இப்போ Anunasik, Anunasik Visarg எப்படின்னு பார்ப்போம். அனுநாசிக்னா நம்ம மூக்குல ஒலிக்கிற ஒலிக்கு நாசிக் இல்லையா, அது அனுநாசிக்னு சொல்றாங்க. இப்போ ஹா மேல இந்த சந்திரன் மாதிரி ஒரு அடையாளம் போட்டு ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, இதை எப்படி படிக்கணும்? ஹா அப்படின்னு மூக்குல படிக்கணும். இம்முன்னு சொல்றது இல்ல, நம்ம ஹா அப்படிங்கிறோம், ஹாம்னு சொல்லல, ஹா அப்படிங்கிறோம். அதே மாதிரி கா ஹா கஹா, ஹா மேல புள்ளி வச்சுட்டு இன்ஸ் இருக்கு, ஹம்ஸ்ன்னு சொல்ல ஹன்ஸ்னு எப்படி சொல்லுவோம் இத? ஹன்ஸ். அதே மாதிரி தாயா தாயா அப்படின்னு, பாயானா தாயானா வலது, பாயானா இடது, கஹானா எங்கே, ஹன்ஸ்னா சிரிக்கிறது. அதே மாதிரி அன்னப்பறவையும் சொல்லுவாங்க ஹன்சன். இது யஹா ய ஹா யஹா வ ஹா வஹா அப்படின்னு மூக்குல சொல்றது. ஊண்ட் ஊண்ட் அப்படின்னுவாங்க, ஊண்ட் சொல்ல மாட்டாங்க, ஊண்ட் அப்படின்னுவாங்க. ஊ மூக்குல ஒலிக்குது ஊண்ட் அப்படின்னு. இது வந்து ஹூம் ஹூம்னு சொல்றது, my ஹூம் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த ஹூம். இந்த மாதிரி இந்த சந்திரன் போட்டு புள்ளி வருது இல்லையா, இதெல்லாம் மூக்குல ஒலிக்கிற ஒலிகள் அப்படின்னு சொல்றதாலதான் Anunasik அப்படிங்கிறாங்க. இது Visarg. விசர்குன்னா என்ன அர்த்தம்? இந்த சைட்ல புள்ளியோட படிக்கிறோம் இல்லையா, இதுக்குதான் விசர்குன்றது. அத்தஹ பிராயஹ ஸ்வஸ்தஹ, இது பிராத்தஹ அப்படின்னு இந்த மாதிரி வர்றது Visarg அப்படின்னு பேரு. தெரியுதா? இப்போ எப்படி Anunasik விசர்கெல்லாம் எப்படி படிக்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கூட்டெழுத்துக்கள் எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து கூட்டு எழுத்துக்கள் எப்படி எழு எழுதுறதுன்னு பார்ப்போம். ஓகேவா? முதல்ல அனுஸ்வார் பார்த்தோம், இப்போ Anunasik பார்த்தாச்சு, Visarg பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட்டு எழுத்துக்கள் எப்படி எழுதுறது அப்படின்றது பார்ப்போம்.